விநாயகனே வினை தீர்ப்பவனே வேல முகத்தோனே ஞான முதல்வனே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆல் இன் ஒன் நந்தினி பேசுகிறேன். இன்றைய தினம் பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்றைய தினம் இந்த வருடத்தோட கடைசி சங்கடகர சதுர்த்திங்க. ஒவ்வொரு மாதத்திலும் இரண்டு சதுர்த்தி தினங்கள் வருங்க. அமாவாசை முடிந்து அதுக்கப்புறம் பௌர்ணமி முடிந்து தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிறது ரெண்டு சதுர்த்தி. அதில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு அழைக்கிறோம். நம்மளோட துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களையும் எல்லாம் போக்கக்கூடிய ஒரு தினமாக இந்த சங்கடகர சதுர்த்தி தினம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. அனைத்து விஷயங்களுக்கும் முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தாங்க. அந்த விநாயகரை வணங்கி நம்ம ஒரு விஷயத்தை தொடங்கும் போது அதில் எந்தவித தடைகளும் இல்லாமல் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. எந்தவித விதிகளும் கட்டுப்பாடுகளும் இல்லாமல் ஜஸ்ட்டு ஒரு சாணத்தை பிடித்து ஒரு களிமண்ணை பிடிச்சு வச்சாலுமே அங்கு வந்து விநாயகர் ஆவகனம் ஆயிடுவார். கோயில்கள் இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பிள்ளையாருக்கு தாங்க. சின்ன சின்ன சந்து கூட நீங்கள் வந்து ஒரு சின்ன பிள்ளையார் கோவிலை பார்க்கலாம். ஏன்னா எல்லா மக்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த தடைகளும் இல்லாமல் வெற்றியை வாரி வழங்கக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர். அந்த விநாயகரை நம்ம இந்த வருஷம் முழுக்க பன்னெண்டு சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கோம். நம்ம சில விஷயங்கள் செஞ்சிருப்போம், அந்த நாளில் சில நாள் தவறி இருப்போம். ஆனால் இன்று இந்த வருடத்தோட கடைசி சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தி ஒரு ரொம்ப பெரிய வாய்ப்பு, ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் மனதார தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்முடைய சேனல் இது வரைக்கும் வளர்ந்துட்டு வர்றதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தாங்க. உங்களுடைய ஆதரவும் அன்பும் எனக்கு நம்முடைய சேனலுக்கு எப்பொழுதுமே நீங்கள் தொடர்ந்து தரணும் அப்படிங்கிறது தான் நான் ஒரு வேண்டுகோளாக உங்ககிட்ட வைக்கிறேங்க. உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அந்த தினத்தை தவற விடாமல் அன்று ஒரு நாள் நம்ம விநாயகர் பெருமானை நினைத்து விரதம் இருந்து மாலை நேரத்தில் நம்ம வீட்டில் பூஜை செய்தோம் அல்லது அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய சிறப்பான பூஜையில் பங்கு பெறுவதன் மூலம் நம்முடைய பிரச்சனைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மற்ற எந்த திதிகளுக்கும் நான் வந்து எந்த பூஜையும் படுறது இல்லை, நான் வெறும் சங்கடகர சதுர்த்தி மட்டும்தான் நான் பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு துன்பங்கள் எல்லாம் தீருங்க.
அட்லீஸ்ட் கொஞ்சம் அருகம்புல்லை எடுத்துகிட்டு போய் நீங்கள் விநாயகர்கிட்ட கொடுத்துட்டு விநாயகர் பாதத்தில் வச்சு அந்த அருகம்புல்லை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவிலையோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அதை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது நீங்கள் அப் சொல்லக்கூடிய கேட்டிங்க அப்படின்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு படத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலைவாசலுக்கு வெளியில் கண் திருஷ்டிக்காக வந்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம எந்த வகையில் பயன்படுத்தலாம். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படத்தை நீங்கள் கிடைச்சா வாங்கி மாட்டுங்க. அப்படி வந்து இல்லைங்கிறவங்க நான் இப்போ சொல்லக்கூடிய வழிகளில் அதை நீங்கள் பயன்படுத்துங்க. நிச்சயமாக அனைத்து விதமான கஷ்டங்களும் துயரங்களும் தோஷங்களும் கண் திருஷ்டிகளும் எதிரிகளோட வைத்தறிச்சலும் பொறாமை பார்வைகளும் நீங்கி தேய்ந்து நம்முடைய வாழ்க்கை அனைத்து விதத்திலும் முன்னேற்றம் அடையுங்க. இப்போ நீங்கள் பா பார்க்கக்கூடியது, அதாவது நீங்கள் வந்து எந்த மாதிரி பதம் படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண் வரும், யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் அப்படின்னு கற்பக விநாயகர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே படங்களில் அத்தகைய சக்தி வாய்ந்த ரொம்ப அதிகமாக இருக்கும். அதிலே வந்து இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமான படம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து யானையோட கண் அப்படிங்கிறது தான் இதில் வந்து ப்ராமினெண்ட்டாக வந்து காமிச்சிருக்காங்க. ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த கண்ணை நம்ம பார்க்கும்போது அதுக்கிட்ட நம்ம வந்து கேட்கும்போது, அதாவது நம்மளை வந்து பாதுகாக்கும்படி, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும்படி நம்ம வேண்டும் போது அது நிச்சயமாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து திருஷ்டிக்காக நீங்கள் வீட்டுக்கு வெளியிலையும், அதாவது என்ட்ரன்ஸில் யாராவது வீட்டுக்குள்ளே வரும்போது மெயின் என்ட்ரன்ஸ் இருக்குது இல்லைங்களா, நிலைவாசல், அதற்கு வெளியில் நீங்கள் வந்து இந்த கண் திருஷ்டி கணபதி படம் எல்லாம் நம்ம போட்டு வைப்போம். அதே மாதிரி நீங்கள் இதை வந்து ஒட்டுறது அப்படிங்கிறது நல்லது. இப்போது சேர்த்து அனைத்து விதமான இந்த கண் திருஷ்டி கணபதி இந்த மாதிரி ஆகசன கருடன் கிழங்கு இல்லாமல் லெமன் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த படத்துலேயே வந்து அது இருக்கும், அந்த மாதிரி வந்து இருக்கும். சேர்த்து தான் நீங்கள் வந்து மாட்டி வைக்கணும் அப்படின்னுங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த கஜக்கண் எலிஃபண்ட்டை வந்து இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒட்டும்போது யாரோட கெட்ட எண்ணங்களும் கெட்ட வார்த்தைகளும் அந்த மற்றவங்களோட வயித்தெரிச்சல், பொறாமை, பார்வை, கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை எதுவுமே வந்து எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் யோசிக்கலாம், இதை ஏங்க இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு. ஏன்னா கஜம் அப்படிங்கிறது பிள்ளையாரோட வாகனம். அதுவும் இந்த மாதம் இந்த கடைசி சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதிரி சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் துன்பங்கள் எல்லாம் உங்களை விட்டு தூர போயிடுங்க. ஏன்னா யானை அப்படிங்கிறது அதோட ஞானத்துக்கு நோன்பர்.
இன்ஸ்விஸ்டம் அப்படி அப்படின்னு சொல்லக்கூடியது எவ்வளவு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து அந்த பிரச்சனைகளை சரி செய்யும். அதற்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் மட்டும் ஒட்ட வச்சுட்டா கூட போதும். ஒரு வெள்ளை பேப்பரில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட பெயர், இப்போ நாலு பேர் இருக்கிற இருக்கீங்க அப்படின்னா நாலு பேர் அவங்களுடைய வச்சு இதை ஒட்டுங்க. மூலையிலையும் வச்சு வந்து ஒட்டுங்க. அதே மாதிரி ஒட்டிட்டு நீங்கள் மாட்டி வைக்கலாம். இதை அப்படி மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து இந்த பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு கூட சின்னதாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அந்த பிரிண்ட் அவுட்டுக்கு பின் பக்கத்தில் நீங்கள் வந்து பேனாவனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபரோட பெயர், அவங்களுடைய நட்சத்திரம் மட்டும் அந்த பேப்பர் பின்னாடி எழுதி ஒட்டி எழுதிடுங்க. அதை வந்து உங்கள் பர்ஸ்னலாக வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ இதை மாதிரி லேமினேஷன் நீங்கள் வந்து பெருசாக வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பிரிண்ட் அவுட் வந்து பேனாவனால் அதில் எழுதிக்கலாம். இதை மட்டும் இல்லாமல் இந்த யானைக்கண், இந்த எலிஃபண்ட்டை வந்து வால் ஹேங்கிங்காக இருக்குது. நிறைய அந்த மாதிரி இருக்குது. இப்போ நிறைய இதை மாதிரி வச்சுருக்குறாங்க. இதுக்கு இப்போ சோழி மகாலட்சுமி, சூழி இந்த மாதிரி எல்லாம் வந்து யானைக்கண் நம்ம பார்வையில் அடிக்கடி படுறது நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை நிச்சயமாக கொடுக்கும். அதனால் இன்னைக்கு நீங்கள் வந்து இந்த யானைக்கண் இந்த ப பழத்தை வந்து மாலை நேரத்தில் ஒரு ரெண்டில் இருந்து அஞ்சு நிமிஷம் இதை பார்த்து எந்தவித கெட்டதும் என்ன அண்டக்கூடாது அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. இந்த வருடத்தோட உங்களை பிடித்த அனைத்து கஷ்டங்களும் துன்பங்களும் உங்களை விட்டு விலகணும் அப்படிங்கிறது நீங்கள் மனப்பூர்வமாக வேண்டிக்கோங்க. முடிஞ்சவங்க இதை வாங்கி வச்சு பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்புறம் கிடைக்கலேனா வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இந்த ஃபோட்டோஸ்லாம் விற்பாங்க தெரியுங்களா, நிறைய கடைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து புக் ஷாப் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைகளில் கூட சில சமயத்தில் வந்து விற்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கண் திருஷ்டி விநாயகரை வச்சதுலேருந்து உங்களுக்கு ஒரு பத்து நாள்லேயே மாற்றம் தெரியும். நான் இப்போ காமிச்சிருக்கக்கூடிய இந்த படம் உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக அதை வாங்கி இது பண்ணிக்கோங்க. இல்லை ஆன்லைன் நெட்டில் கூட இமேஜ் டவுன்லோடு பண்ணி இதை வந்து கலர் பிரிண்ட் எடுத்து கூட நீங்கள் ஒட்டலாம், தவறு எதுவும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.